அதிகாரம் இல்வாழ்க்கை. குறள் 45. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பும் பரஸ்பர அன்பும், அறனும் நேர்மையும் நல்லொழுக்கமும், உடைத்தாயின் தனக்குள் இணைந்தால், இல்வாழ்க்கை குடும்ப வாழ்வு, சமுதாய வாழ்வு, பண்பும் நல்ல பண்புகள், பயனும் வாழ்க்கையில் பயன்கள் செழிப்பு. ஒரு இல்வாழ்வான், அதாவது குடும்பத் தலைவர், அன்பும் அறனும் மனதில் ஒருங்கிணைந்து நடத்தினால் அவரது குடும்பம் நன்றாக இருக்கும். அந்த குடும்பத்தில் நல்ல பண்புகள் வளர்ந்து வாழ்க்கை செழிக்கும். அன்பும் அறனும் இல்லாத வாழ்க்கை பயனற்றது. குடும்ப வாழ்வில் இவை இருந்தால் நல்வழி, பண்பு, செழிப்பு கிடைக்கும். அன்பும் அறனும் இணைந்த வாழ்க்கையே உண்மையான இல்வாழ்க்கை. அதுவே பண்பும் பயனும் தரும். நன்றி.